இந்த வீடியோ பார்க்குற யாராச்சும் நான் வந்து வீட்டிலே இருந்து யோகாசனம் கற்றுக்கணும், நான் வீட்டிலே இருந்து பயிற்சி செய்யணும் அப்படின்னு யாராச்சும் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு பயிற்சிகளும் வந்து எளிமையாக இருக்கும், ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்குங்க. எக்ஸசைஸ் ஃபஸ்ட்டு, ரெண்டு வந்து யோகாசனங்கள், அடுத்து வந்து மூச்சு பயிற்சி. இந்த மாதிரி எளிமையான பயிற்சிகளை தான் இது உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த பயிற்சிகள் வந்து பிகினர்ஸாக யாராச்சும் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பயிற்சிலாம் எனக்கு பத்தாது அப்படின்னு யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த பயிற்சியை கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு வீட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ப்ராக்டிஸ் பண்ணால் தான் அதனுடைய பலன்களை வந்து உங்களால் உணர முடியுங்க. ஃபஸ்ட்டு வந்து நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க, நான் நினச்சதும் நிறைய பயிற்சிகளை கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நிறைய பயிற்சிகளை கற்றுக்கலாங்க, ஆனால் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு சொல்லுவாங்க, எனக்கு 10,000 யோகாசனங்கள் தெரியும், 1000 யோகாசனங்கள் தெரியும்லாம் சொல்லுவாங்க. ஆனால் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தா நிச்சயமாக இருக்காதுங்க. அதனால மிஞ்சி மிஞ்சி போனால் ஹாஃப் அன் ஹவர் தாங்க ஆகும். இந்த ஹாஃப் அன் ஹவரில் உங்களுடைய உடம்புக்கு தேவையான பயிற்சிகளை வந்து சொல்லியிருக்கேன். இந்த பயிற்சிகளை நீங்கள் சிம்பிளாக வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும், உங்களுடைய உடலில் வந்து அவ்வளோ பெரிய மாற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். அதனால கற்றுக்குங்க, உங்களுடைய உடம்பு வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து அந்த பயிற்சியில் என்னென்ன இருக்குங்கிறத இப்போ வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வார்மப்பை பார்க்கலாங்க. கழுத்து பயிற்சி பேக் சைடு கொண்டு வரணும், திரும்ப வந்து ஃபார்வேர்டு. இது வந்து நீங்கள் பின்னாடி போகும்போது மூச்சை இழுக்கலாம், முன்னாடி வரும்போது மூச்சை விடலாம். இந்த மாதிரி நார்மலாக மெதுவாக செய்யுங்க. நெக்ஸ்ட்டு வந்து கைப்பயிற்சி வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. கையை வந்து இந்த மாதிரி நம்ம கோர்த்து வச்சுக்கிட்டு கிளாக் வைஸ் வந்து ஒரு 5 டைம் பண்ணிட்டீங்கன்னா அதே மாதிரி வந்து ஆன்டி கிளாக் வைஸும் ஒரு 5 டைம்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து வலது கை பண்ணோம், இப்போ வந்து இடது கை அதே மாதிரி கோர்த்து வச்சுக்கிட்டு கிளாக் வைஸ் வந்து ஒரு 5 டைம் பண்ணிங்கன்னா அதே மாதிரி ஆன்டி கிளாக் வைஸும் ஒரு 5 டைம்ஸ் வந்து பண்ணணுங்க. நெக்ஸ்ட்டு வந்து வலது கை வந்து தூக்கிட்டு இந்த மாதிரி வந்து சைடில் வளையணுங்க. இது வந்து ஒரு 5 டைம்ஸ் பண்ணால் கூட போதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு கையையும் பக்கவாட்டில் நீட்டிக்கிட்டு ட்விஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி ஒரு 10 டைம்ஸ் வளைஞ்சா கூட போதும்.
நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது வந்து ரெண்டு கையும் மேலே தூக்கிட்டு forward and backward, backward forward, backward forward, backward forward, backward forward, backward forward, backward forward, backward forward. Relax. அப்புறம் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னா முழங்கால் பயிற்சி. இது வந்து கிளாக் வைஸ் ஒரு 5 டைம்ஸ் பண்ணீங்கன்னா அதே மாதிரி வந்து ஆன்டி கிளாக் வைஸும் ஒரு 5 டைம்ஸ் பண்ணணுங்க. அடுத்து பார்க்கக்கூடியது என்னென்னா இடுப்பில் கை வச்சுட்டு கால் பயிற்சியை பண்ண போகிறோங்க. Forward backward, forward backward, forward backward, இந்த மாதிரி வந்து ஒரு வந்து 10 டைம்ஸ் பண்ணலாம். இது வந்து ரெண்டு கால்லையும் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது என்னென்னா சூரிய நமஸ்காரங்க. இது வந்து 12 ஸ்டெப் இருக்குது. இந்த 12 ஸ்டெப்பையும் நீங்கள் முறையாக பண்ணும்போது உங்களுடைய உடம்புல பல்வேறு விதமான நன்மைகள் ஏற்படுவதை உங்களால் பார்க்க முடியும். இதை வந்து எந்த அளவு உங்களால் பொறுமையாக பண்ண முடியுமோ அந்த அளவு பொறுமையாக பண்ணிங்கன்னா இந்த ஆசனம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மிகச்சிறந்த பலனை கொடுக்கக்கூடிய ஆசனம்ங்கிறது சூரிய நமஸ்காரம். இதை ஒவ்வொருவரும் வீட்டில் வந்து விடாமல் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய உடம்புல நன்மைகள் ஏற்படுவதை உங்களால் உணர முடியும். இந்த புஜங்காசனம் வரும்போது பேக் பெயின் இல்லாதவங்க வந்து நல்லா வளையலாம். பேக் பெயின் இருக்கிறவங்க வந்து நார்மலாக வளைஞ்சா கூட போதுங்க. இதை வந்து நீங்கள் ஆரம்பத்தில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது, அதாவது பிகினர்ஸாக நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த அளவு வராது. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ணங்கிறது உங்களுக்கு வந்து சூப்பராக வந்துருங்க. அதனால கண்டினியூஸாக தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சூரிய நமஸ்காரத்தில் நம்ம வந்து 12 ஸ்டெப்பை வந்து இப்போ நம்ம பண்ணியிருப்போங்க. நெக்ஸ்ட்டு பண்ணக்கூடிய ஆசனம் என்னன்னு நம்ம இப்போ பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய ஆசனம் என்ன அப்படின்னா பச்சி மோத்தாசனம்ங்க. இந்த ஆசனம் செய்யும் போது உங்களுடைய உடம்புல பல்வேறு விதமான நன்மைகள் கிடைக்கும். அதாவது சுகர் பிரச்சனைக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த ஆசனம். ஃபர்ஸ்ட் வந்து இரண்டு கையும் பக்கவாட்டில் வச்சுக்கிட்டு கையை ரெண்டையுமே மேலே உயர்த்தி கொண்டு மூச்சை இழுத்துட்டு மூச்சை விட்டுட்டே மெதுவாக குனியணும். நீங்கள் கீழே போயிட்டீங்க அப்படின்னா நார்மல் மூச்சில் வந்து இந்த ஆசனத்தில் இருக்கலாங்க. மூச்சை வந்து அடக்கி இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி எந்திரிக்கும் போது மூச்சை இழுத்துட்டே எந்திரிக்கணும், திரும்ப வந்து மூச்சை விட்டுறணுங்க. இந்த ஆசனத்துக்கு பேர் வந்து பச்சி மோத்தாசனம். வலது காலை வந்து இந்த மாதிரி மடக்கிட்டு இரண்டு கைகளையும் மேலே தூக்கிட்டு மூச்சை இழுத்துட்டு மூச்சை விட்டுட்டே மெதுவாக குனியணுங்க. உங்களால் எந்த அளவு குனிய முடியுதோ அந்த அளவு குனிஞ்சா போகும். சுகமாக செய்யணும். ரொம்ப கஷ்டப்பட்டு எந்த ஆசனத்தையும் நம்ம செய்யக்கூடாதுங்க. அதே மாதிரி வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது சர்ஜரி ஏதாச்சும் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஆசனத்தை வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி எந்திரிக்கும் போது மூச்சை இழுத்துட்டே எந்திரிக்கணும். கீழே ஹோல்டிங்கில் இருக்கும்போது நீங்கள் நார்மல் மூச்சிலே இருக்கலாம். இந்த ஆசனத்தை வந்து அந்த காலையும் செய்யணும், இந்த காலையும் செய்யணுங்க. ரெண்டு சைடும் இந்த ஆசனத்தை வந்து நீங்கள் செய்யணும். அதே மாதிரி இந்த சைடும் இந்த இரண்டு கைகளையும் மேலே உயர்த்தி கொண்டு மூச்சை இழுத்துட்டு மூச்சை விட்டுட்டே மெதுவாக குனியணுங்க. கீழே போயிட்டீங்கன்னா நார்மல் மூச்சிலே இருக்கலாம். அதே மாதிரி எந்திரிக்கும் போது மூச்சை இழுத்துட்டே எந்திரிக்கணும். திரும்ப நார்மல் பொசிஷனுக்கு வந்துக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய வந்து ஒரு சின்ன பயிற்சிங்க. பட்டர்ஃப்ளை பொசிஷனில் வந்து இந்த பயிற்சியை பண்ணணும். இரண்டு கால்களையும் இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கிட்டு பட்டர்ஃப்ளை மாதிரி வந்து பண்ணணுங்க. இது வந்து ஒரு 10 டைம்ஸ் பண்ணால் போதும். இந்த பயிற்சி வந்து பெண்களுக்கு வந்து ஒரு அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு மிக முக்கியமான பயிற்சிங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த பொசிஷனில் உட்காந்துக்கிட்டு மூச்சை இழுத்துட்டு மூச்சை விட்டுட்டே மெதுவாக குனியணுங்க. கீழே குனிஞ்சிட்டிங்க அப்படின்னா நார்மல் மூச்சிலே இருக்கலாங்க. இது வந்து ஒரு 30 நிமிடம் வரை இந்த மாதிரி குனிஞ்சு இருக்கலாம். அதே மாதிரி எந்திரிக்கும் போது மூச்சை இழுத்துட்டே எந்திரிக்கணுங்க.
நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய ஆசனம் வந்து நாவாசனம். இந்த மாதிரி வந்து படகு மாதிரி வந்து இது ஹோல்டு பண்ணியிருக்கணுங்க. இது வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து அதிகமாக இருக்கிறவங்க வந்து இந்த ஆசனத்தை வந்து ரொம்ப நேரம் அதிகமாக செய்யக்கூடாது. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து நார்மலாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு 20 செகண்ட் வரைக்கும் ஹோல்ட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு கால்களையும் மேலே தூக்கிக்கலாம். இது ஆசனத்துக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தித பத்மாசனங்க. இதையும் வந்து ஒரு 20 செகண்ட் வரைக்கும் உங்களால் ஹோல்ட் பண்ண முடிஞ்சால் பண்ணிக்கலாம். இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா ஒரு 10 செகண்ட் மட்டும் ஹோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் விட்டுலாங்க. ஆரம்பத்தில் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண வந்து ஈஸியாக வந்துடுங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா யோகா முத்ராங்க. இது வந்து பத்மாசனத்தில் உட்காந்துக்கலாம். அப்படி முடியாதவங்க வந்து சுகாசனத்தில் உட்காந்து ரெண்டு கைகளையும் இந்த மாதிரி வந்து பேக் சைடில் வந்து கோர்த்து வச்சுக்கிட்டு மூச்சை இழுத்துட்டு மூச்சை விட்டுட்டே மெதுவாக ஃபார்வர்டில் குனியணுங்க. நீங்கள் கீழே போயிட்டீங்க அப்படின்னா நார்மல் பிரீத்திங்லேயே இருக்கலாம். இந்த ஆசனம் வந்து நீங்கள் தொடர்ந்து செய்ய செய்ய உங்களுடைய இதயம் வந்து ஒரு மிகச்சிறந்த பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஆசனம் இந்த ஆசனம் தாங்க. நெக்ஸ்ட்டு பண்ணக்கூடியது வந்து நாடி சுத்திங்கிற ஒரு மூச்சு பயிற்சிங்க. மிக ஒரு அருமையான மூச்சு பயிற்சி. பத்மாசனமோ இல்லைன்னா சுகாசனத்தில் உட்காந்துக்கலாம். இரண்டு கைகளையும் ஃபஸ்ட்டு வந்து வலது கையை வந்து நாசிகா முத்திரை, இடது கை வந்து சின்முத்திரைங்க. ஃபஸ்ட்டு வந்து இடது துவாரத்தை வந்து நம்ம ஃபஸ்ட்டு அடைச்சிட்டு வலது துவாரத்தின் வழியாக வந்து மூச்சு காற்றை இழுக்கணும். இப்போ வலது துவாரத்தை அடைச்சிட்டு இடது துவாரத்தின் வழியாக மூச்சு காற்றை விடணும். திரும்ப இடது துவாரத்தின் வழியாக மூச்சு காற்றை இழுத்து இடது துவாரத்தை அடைச்சிட்டு வலது துவாரத்தின் வழியாக வந்து மூச்சு காற்றை விடணுங்க. இது வந்து ஒரு 15 சுற்று முதல் 20 சுற்று வரை இந்த பயிற்சியை வந்து பண்ணலாம். அதாவது நம்முடைய உடம்புல வந்து மொத்தம் வந்து 72,000 நாடி நரம்புகள் இருக்குங்க. அந்த 72,000 நாடி நரம்புகளையும் மிகச் சிறப்பாக இயக்கக்கூடிய ஒரு அருமையான மூச்சு பயிற்சி தான் இந்த நாடி சுத்தி என்கிற மூச்சு பயிற்சி. இந்த மூச்சு பயிற்சி உடலில் உள்ள அனைத்து செல்களையும் ஒரு அற்புத ஆற்றலை தரக்கூடிய மூச்சு பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நாடி சுத்தி அப்படிங்கிற மூச்சு பயிற்சியை பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து சாந்தி ஆசனம். அதாவது எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஆசனம் இந்த சாந்தி ஆசனம். இதை வந்து தூங்கும்போது வந்து எப்படி தூங்கலாங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த மெத்தடில் வந்து நீங்கள் தூங்குங்க. கடைசியாக செய்யக்கூடிய ஆசனம் சாந்தி ஆசனம்ங்க. எல்லோருக்குமே பிடித்தமான ஆசனம். இதை வந்து ஒரு 10 நிமிடம் முதல் 15 நிமிடங்கள் வரை செஞ்சால் உடம்புக்கு வந்து ஒரு நல்ல எனர்ஜி கிடைக்குங்க. அதே மாதிரி எந்திரிக்கும் போது எப்படி எந்திரிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை பார்த்துட்டு அதே மெத்தடில் நீங்கள் செய்யுங்க.
அதே மாதிரி பயிற்சியை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இரண்டு கைகளையும் நன்றாக தேய்த்துட்டு கண்களில் வச்சுட்டு திறந்து பார்த்து அப்புறம் வந்து உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிக்கணுங்க. அவ்வளோதாங்க. இந்த பயிற்சியை நீங்கள் பண்ணாலே போதும், உடம்புல வந்து பல்வேறு விதமான நன்மைகள்ங்கிறது உங்களுக்கு ஏற்படும். இந்த வீடியோவில் எக்ஸசைஸ், யோகாசனம், மூச்சு பயிற்சி இந்த மாதிரி வந்து நிறையா பார்த்தங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் சொன்ன ஒவ்வொரு பயிற்சிகளையும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய உடலில் வந்து ஒரு அற்புதமான மாற்றத்தை பார்க்க முடியும். நீங்கள் எந்த டாக்டர்கிட்டையும் போக வேண்டிய அவசியமே இருக்காது. உங்களுடைய உடம்புங்கிறது நிச்சயமாக ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி.